தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கொடி அறிமுகப்படுத்திருக்காரு. அதுக்குள்ள பல சர்ச்சைகள் கிளம்பியிருக்கு. யானை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, ஸ்பெயின் நாட்டு கொடியை பயன்படுத்திருக்காரு.
என்ன சர்ச்சை உங்களுக்கு? சர்ச்சை என்ன உங்களுக்கு? என்ன சர்ச்சை? யானை ஸ்பெயின்ல தான் இருக்கா? எங்க ஊர்ல இல்லையா? எங்க
சார் அப்படி இல்லை சார், பகுஜன் சமாஜ் கட்சி வந்து நாங்க யானையை வந்து மத்த யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு
மலருக்கும் அதே இஷ்யூ தான் போயிருக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது தம்பி.
அவங்க எலக்ட்ரல் பாண்ட்ல அனுப்பிச்சிருக்காங்க சார்.
நான் ஒண்ணு கேக்குறேன், உங்க மனச்சான்றை தொட்டு பேசுங்க, அதன் மனச்சான்றுக்கு பயந்து பேசுங்க. யானை யாராவது ஒரு தனி மனிதனுக்கோ ஒரு மாநிலத்திற்கோ ஒரு கட்சிக்கோ சொந்தமா தம்பி?
சார் அவங்க வந்து நாங்க தேர்தல் ஆணையத்துல வந்து நாங்க உத்தரவு வாங்கி வச்சிருக்கோம்னு சொல்றாங்க சார். அதுக்கான அறிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க, அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே கொடுக்குறாங்கல்ல சார்.
தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இதை யாரும் பயன்படுத்தக்கூடாது என்று கூட தான் பேசுனாங்க.
நீங்களும் பிடிக்க மாட்டீங்க, எங்கேயும் பிடிக்க மாட்டீங்க.
நான் வந்து புளிய கேட்டேன், இருப்பா அது தேசிய விலங்குன்னாங்க.
ஒழுங்கா உட்காந்து பிடிச்சிருந்தேன் நான்.
சரி மயிலை கொடுன்னு தேசிய பறவைன்னாங்க. அப்ப ஏன் பிஜேபிக்கு தேசிய மலரை கொடுத்தா என்ன பதில் இருந்தது அவன்கிட்ட?
உங்களுக்கு கொடிதான் பிரச்சனை, கொடிதான் பிரச்சனை உங்களுக்கு.
ஆமா பிரச்சனை வேற. நீங்க யானையில அப்படி பார்த்தா எங்க பரம்பரையில எங்களுக்கு குதிரைப்படை கிடையாது, நாங்க யானை படை தான். எங்க முன்னோன் அருண்மொழி சோழனுங்கிற அந்த ராஜராஜ சோழன் 60,000 யானைகளை கொண்ட படை வச்சிருந்தான். அவன் வெளிநாட்டு எங்க பாட்டன் சண்டையே போடல, ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க. எல்லாம் குதிரையில வந்து நின்னுகிட்டு இருந்தான். அவ்வளவு பெரிய யானை படையை கொண்டு வரிசையா நிறுத்தி அப்படி வேலோட வாளோட நின்னவன அப்படி பார்த்தான். யானை ரெண்டு காலையும் தூக்கி முன்னங்கால தூக்கி ஒரு பிளிருச்சு, எல்லாம் கீழே போட்டு கும்பிட்டான். அருண்மொழி எங்களை ஆள விட்டுருந்துட்டு பல படைகளை போர்களை வென்றது அப்படிதான். நாங்க எங்களை எதிர்க்கவே இல்லை, எதிரி சரணடைஞ்சிட்டான். அவன் அந்த உரிமையை அவன் என் தம்பிக்கு இல்லையா யானையை வைக்கிறதுக்கு? என்ன என்ன இப்ப என் கொடியில புலி இருக்குது, புலி என் கொடியா? என் பரம்பரை கொடி. கரிகால் சோழன் இருந்து அருண்மொழியிலிருந்து அரசியல் இருந்து எல்லாம் வச்சிருந்தது.
சார் அதே மாதிரி அந்த கொடியில வச்சிருக்க மலர் வந்து அது வந்து வாகை மலர்ல தூங்கு மூஞ்சி மலர் அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது.
உனக்கு தூங்கு முஞ்சிருக்கு, தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்கு.
அதை எப்படி சார் பாக்குறீங்க?
உங்களுக்கு என்ன பிரச்சனை தம்பி? எங்களுடைய மரபு யானை படை வச்சு போர்ல வென்று வாகை மலரை சூடுவது, வெற்றி வாகை சூடுவது. நீ புறநானூறு படி, அது தெரியும். அதுல அவர் வச்சிருக்காரு. ஏ உனக்கு என்ன பிரச்சனை? அவன் கொடி அவன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை?
சார், இப்ப வாகை மலர் வச்சிருக்கனால தமிழீழத்தை நோக்கின அரசியல தான் விஜய் முன்னெடுப்பாரா, இல்ல எந்த மாதிரி திராவிட அரசியல நோக்கி சார்ந்து நகர்வாரா?
தம்பி எடுக்கலைன்னா அண்ணன் எடுக்கிறேன். இப்ப இது உங்களுக்கு தமிழீழத்தை நோக்கி அண்ணன் எடுக்கிறேன், அண்ணன் எடுக்கிறேன், அது ஒண்ணும் இல்லையே.
நம்ம ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவரு விஜய் தமிழீழ அரசியலை நோக்கி வரணும்னு நினைக்கிறேன்.
தமிழீழ விடுதலைக்கான அரசியல் எனக்கு நேர்ந்து விட்டுருக்கா? எனக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா? இல்ல. நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க தான் சொல்றீங்கள கோடி கோடியா காசு வருது, அதனால சீமான் ஆதரிச்சு பேசுறாருன்னு எனக்கு வருதுன்னு தெரியுதுல. பிளீஸ் நீங்களும் ஆதரிச்சு பேசுங்க. உங்களுக்கு கேஸ் வருதா இல்ல கேஸ் வருதான்னு பாப்போம்.
இல்ல விஜய் நோக்கி சொல்றேன்.
என்ன தம்பி
விஜய் தமிழ்ல
தொடர்ந்து போர்க்கள காட்சிகளை ஒரு பாடல்ல வச்சிருக்காரு. கட்சியின் கொடியில வந்து போர்க்களத்துல பங்கேற்ற யானை வந்து பிளிர்ற மாதிரி வச்சிருக்கிறாரு. வாகை மலர், போர்க்களத்துல பயன்படுத்துற வாகை மலர். இது தொடர்ந்து இது தமிழர்களுடைய பண்பாடு படி வைக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அமைதி. நான் வரவேற்க தமிழருடைய பண்பாட்டு மீட்சி தானங்க நமக்கு தேவைப்படுது. பண்பாட்டு மரபுப்படி ஒரு கொடியை வடிவமைக்கிறத நீங்க பாராட்டணும்.
இங்க பாருங்க, எங்களுடைய பாட்டன்கள், எங்களுடைய மூதாதைகள் மாபோசியிலிருந்து சீப்பாயத்தன எல்லாம் அலைமாகடன் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உமது அதிகாரம் நிறுவாய் என்று எங்களுடைய புரட்சி பாவலர் எங்க தாத்தா பாடின பாட்டுக்கேற்ப இங்க பாருங்க, தரை, மண், விண், கடல் எல்லாவற்றிலையும் உன் அதிகாரத்தை நிறுவனா. அது மாதிரி ஒரு கொடியை வடிவமைச்சான். ஆகாயம், மண்ணு, கடல் எல்லாத்தையும். அதுதான் நாங்க தமிழ்நாட்டு கொடியா வச்சிருக்கோம். அன்னைக்கு ஐயா காமராஜர்லாம் இருக்கும்போது, முதலமைச்சரா இருக்கும்போது, இதே மாநகராட்சி கட்டண ரிப்பன் மாளிகையில அந்த கொடி பறக்க விடப்பட்டது. இன்னைக்கு நாங்க அந்த கொடியை அப்படி தூக்கி பிடிக்கும் போது திராவிடர்கள் கொடியை ஏத்த விடுறது இல்ல. எங்க மேல வழக்கு, எண்ணற்ற வழக்கு. தமிழ்நாட்டு கொடி அது என்ன கொடி? சேரனுடைய வில்லம்பு, பாண்டியனுடைய மீன், சோழனுடைய புலி, இது மூணையும் ஒன்னா வச்சு ஒரு கொடி. இது எங்கள் பரம்பரை கொடி. அதை ஏந்துறதுக்கு தடுக்கிற மாதிரி உங்களுக்கு வைத்தறிச்சல். அதுல அவன் வந்து இப்ப அவர் வந்து யானை வந்துடுச்சு, யானை ஏதோ ஆப்பிரிக்காவுக்கு மட்டும் சொந்த மாதிரியும், வாகை மலர் இங்க யாருக்கும் ஒருத்தன் சொந்த மாதிரியும்,
போர்க்களத்து மிக்கார் செருவென்றது வாகைன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி.
ஆனா அந்த பாடல்ல வந்து இரண்டு வெள்ளை யானை வந்து இரண்டு கருப்பு யானைகளை வீழ்த்துற மாதிரியான காட்சிகள் இருக்கு. இது எதை குறிக்கிறார் அவரு?
ஏதோ ஏதோ ஒண்ணு வச்சுக்க. ரெண்டு இந்த வெள்ளை யானை, ஒரு ரெண்டு கருப்பு யானை, இன்னும் ஒரு 4 கருப்பு யானை வந்து வெள்ளை யானை வீழ்த்தும்.